வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னுடைய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோ எதை பற்றி என்னதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய விமான நிலையம்தான் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த வீடியோ வந்து என்னுடைய தம்பி ஊரில் இருந்து வரும்போது நாங்கள் சென்னை ஏர்போர்ட்டில் எடுத்த வீடியோ தான் இது. இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு தெரியும். நீங்களே பாருங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எங்களை வந்து மேலும் மேலும் வளர்த்து வர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் உறவுகளே. இது வந்து நம்ம ஏர்போர்ட்டு வந்து நாங்கள் ஆட்டோவில் தானே போவோம். அந்த ஆட்டோ வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம வெளியில் கேட்டில் இருந்து உள்ளே வந்து நாங்கள் நடந்து தான் போகணும் நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு. இது வந்து நம்ம இதால் வந்து நடந்து தான் போகணும். நடந்து போகும்போது தான் இந்த வீடியோ எடுத்தேன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த வெளி தோற்றங்கள் எல்லாம் பார்க்கும்போது. நான் இப்போ ஏர்போர்ட் முன் இதில் வந்து வந்திருக்கிறேன், உள்ளேன்னு போகவே இல்லை. பாருங்கள், இப்போ நம்ம தாம்பரம் போகிறோம்னா கூட இந்த பஸ்ஸில் ஏறினா தாம்பரம் போகலாம். ஏர்போர்ட்லேயே பஸ் எல்லாம் இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆட்டோ மட்டும் என்ன உள்ளே விடையில. பாருங்கள், இது வந்து சென்னை மெட்ரோ ட்ரெயினில் போகிறதுக்கான பஸ்ஸு தான் இது. இப்போ நாங்கள் வந்து இங்கே கிராஸ் பண்ணி நம்ம மெட்ரோவால் தான் ஏறி மேலே போகணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து எனக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு இதுவும் தான் நமக்கு மேலும் மேலும் வளர்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது பார்த்திங்கன்னா மெட்ரோ, நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷன். நாங்கள் வந்து இப்போ அண்டர் கிரவுண்டு கீழே இறங்கணும். ஏன்னா அங்கே தான் ஏர்போர்ட் இருக்குல்ல, அதனால் நம்ம கீழே இறங்கி போகணும். நம்ம இது நம்மளுடைய உள்நாட்டு இது கிடையாது, வெளிநாட்டுலேருந்து வர்ற என் தம்பி ஸ்ரீலங்காவிலேருந்து வர்றாரு. அதைத்தான் நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்காக வந்தப்போ தான் எடுத்த வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே உறவுகளே, வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே.
உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம பண்ணுற தப்பு நமக்கு தெரியும். நம்ம மறுபடியும் அந்த மாதிரி தப்பு பண்ணாமல் நல்லபடியாக வீடியோ போட நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்று நான் உங்களை நம்புகிறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவே அவசியம். நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே எனது நன்றியை நான் இதில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் உறவுகள் அனைவருக்கும் அனைவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரித்து உங்களுடைய அன்பை எனக்கு மேல் மேலும் கொடுத்து உதவி கொடுப்பீங்கள் என்று நான் நம்புகிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம். ஓகே உறவுகளே, மறுபடியும் நன்றி, வணக்கம்.